ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் சரி பாக்கிய விதாதாவிலிருந்து மூத்த ராஜயோகிகள் ராஜயோகினிகள் தான் எப்படி சிவபாபாவுடன், தான் எப்படி பிரம்மா பாபாவுடன், தான் எப்படி மம்மாவுடன் அலௌகிக்க அனுபவம் ஏற்பட்டது, எப்படி மாற்றங்கள் கொண்டு வந்தார்கள், எப்படி படிப்பினை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள் அப்படி என்று நாம் தினந்தோறும் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய மூத்த ராஜயோகினி பிரம்மகுமாரி கான்பூரிலிருந்து தாதி ஆத்ம இந்திரா, அதாவது அவர்களுடைய இன்னொரு பெயர் தாதி கங்கே அவர்கள். நாம் ஏற்கனவே பார்த்திருந்தோம் கங்கை எப்படி அனுபவம் செய்தார்கள் அப்படி என்று. இன்றைக்கு அவர் சொல்கின்றார், நான் எப்படி மம்மாவுடன் அந்த வாழ்க்கையை வாழ்ந்தேன் அப்படி என்று. இதுபோல கான்பூரிலிருந்து பிரம்மா குமாரி தாதி ஆத்ம இந்திரா, அதாவது அவர்கள் தாதி கங்கை அவர்கள் உத்தரப்பிரதேச மண்டல பொறுப்பு சகோதரி கூறுகின்றார்கள். மம்மா அவர்கள் மன்னிப்பினுடைய ஒரு பிரதிபிம்பமாக விளங்கியிருக்கின்றார். ஜெராக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த யக்ஞத்தினுடைய எல்லா விதமான காரிய விவகாரங்கள் சம்பந்தமாக யாராவது ஏதேனும் புகார் கொண்டு வந்தால் மம்மா என்ன செய்வார் தெரியுமா? மம்மா அவர்கள் தன்னுடைய எதிரில் உள்ளவர்களுக்கு புரிய வைப்பார். பாருங்கள், உங்களை பற்றி அவர் மனதில் எந்த உணர்வு இல்லை அப்படி எண்ணும் பொழுது நீங்களும் சரி அவரை பற்றி தன்னுடைய மனதில் ஏதேனும் உணர்வு இருந்தால் அதனை நீக்கி விடுங்கள் அப்படி என்று. எவ்வளவு அழகான ஒரு அறிவுரை பாருங்கள். இதுபோல மம்மா அவர்கள் உடைந்து போன உள்ளங்களை ஒன்று சேர்த்தார். எப்படி? டிராமா மீது நம்பிக்கை, Baba மீது நம்பிக்கை, மூன்றாவது என்ன? தன் மீதே, அதாவது சுயத்தின் மீது நம்பிக்கை இருந்த காரணத்தினால் மம்மா முதலிடத்தை பிடித்தார் அப்படி என்று தாதி ஆத்ம இந்திரா, அதாவது கங்கே தாதி அவர்கள் நம்மிடம் அந்த விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்.
மம்மா அர்ஜுனனை போன்று ஒருமுகமாய் இருந்தார். அதாவது முதல் எண்ணில் வர வேண்டும் அப்படி என்ற லட்சியம் உடையவராக இருந்தார். மம்மா குழந்தைகளாகிய எங்களுக்கு எப்பொழுதுமே அடிக்கடி சொல்வதுண்டு, அதாவது எப்பொழுதுமே உயர்ந்த சிந்தனையில் இருங்கள் அப்படி என்று. அப்பொழுது என்னவாகிவிடலாம்? பாப் சமான் ஆகிவிடலாம் அப்படி என்று அடிக்கடி எங்களுக்கு சொல்வது உண்டு. அதனால்தான் நீங்கள் சதா பாபாவை பாருங்கள், அதே போல கூடவே உங்களையும் சோதித்து பாருங்கள் அப்படி என்று. அதனால் வேறு யாரையும் பார்க்கக்கூடாது, பார்க்காதீர்கள் அப்படி என்று. அதனால்தான் மம்மா அவர்கள் பாபா மீதும் சரி, டிராமா மீதும் சரி எப்பொழுதும் நம்பிக்கை வையுங்கள் அப்படி என்று. அப்பொழுது அற்புதமான ஒரு வார்த்தை நம்மிடம் பகிர்ந்து கொள்கின்றார். அதாவது கர்மா தீத் நிலை அடைவீர்கள் அப்படி என்று. எவ்வளவு அழகான பாருங்க. பாபா மீது டிராமா மீது நம்பிக்கை வைத்திருந்தால் என்னாகலாம்? கர்மாதீத் ஆகிவிடலாம் அப்படி என்று. அதாவது கர்மாதீத் அப்படி என்றால் என்ன? நீங்கள் கர்மங்கள் செய்தாலும் அதன் மீது பிரபாவம் உங்களுக்கு வராது அப்படின்று. தாதி கங்கை அவர்கள் அக்டோபர் 8ஆம் தேதி 2004 தன்னுடைய பூத உடலை நீத்து பாபாவுடைய மடிக்கு சென்றார்கள் அப்படி என்று தன்னுடைய கதையை இதன் மூலமாக நாம் தெரிந்து கொண்டு விட்டோம். அதாவது இந்த பாக்கிய விதாத மூலமாக பார்க்கலாம். இவர்கள் தான் சின்ன விஷயத்தை பகிர்ந்திருக்கின்றார். அம்மாவுடைய சொல்லிக்கிட்டே போகலாம், இன்னும் வரும். இவர்கள் சின்ன விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். அதாவது நல்ல எண்ணங்களுடைய, அதாவது சத்பாவனை உறைவிடமாக மம்மா இருந்தார் அப்படி என்று தம்மிடம் இந்த பாக்கிய விதாத மூலமாக புரிந்து கொண்டு விட்டோம். பார்ப்போம் நாளைக்கு இன்னொரு மூத்த ராஜ யோகினிகள், ராஜ யோகிகளை பற்றி நாளைக்கு என்ன சொல்ல வரப்போகிறார் அப்படின்று பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் சரி பாக்கிய விதாதாவிலிருந்து மூத்த ராஜயோகிகள் ராஜயோகினிகள் தான் எப்படி சிவபாபாவுடன், தான் எப்படி பிரம்மா பாபாவுடன், தான் எப்படி மம்மாவுடன் அலௌகிக்க அனுபவம் ஏற்பட்டது, எப்படி மாற்றங்கள் கொண்டு வந்தார்கள், எப்படி படிப்பினை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள் அப்படி என்று நாம் தினந்தோறும் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய மூத்த ராஜயோகினி பிரம்மகுமாரி கான்பூரிலிருந்து தாதி ஆத்ம இந்திரா, அதாவது அவர்களுடைய இன்னொரு பெயர் தாதி கங்கே அவர்கள். நாம் ஏற்கனவே பார்த்திருந்தோம் கங்கை எப்படி அனுபவம் செய்தார்கள் அப்படி என்று. இன்றைக்கு அவர் சொல்கின்றார், நான் எப்படி மம்மாவுடன் அந்த வாழ்க்கையை வாழ்ந்தேன் அப்படி என்று. இதுபோல கான்பூரிலிருந்து பிரம்மா குமாரி தாதி ஆத்ம இந்திரா, அதாவது அவர்கள் தாதி கங்கை அவர்கள் உத்தரப்பிரதேச மண்டல பொறுப்பு சகோதரி கூறுகின்றார்கள். மம்மா அவர்கள் மன்னிப்பினுடைய ஒரு பிரதிபிம்பமாக விளங்கியிருக்கின்றார். ஜெராக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த யக்ஞத்தினுடைய எல்லா விதமான காரிய விவகாரங்கள் சம்பந்தமாக யாராவது ஏதேனும் புகார் கொண்டு வந்தால் மம்மா என்ன செய்வார் தெரியுமா? மம்மா அவர்கள் தன்னுடைய எதிரில் உள்ளவர்களுக்கு புரிய வைப்பார். பாருங்கள், உங்களை பற்றி அவர் மனதில் எந்த உணர்வு இல்லை அப்படி எண்ணும் பொழுது நீங்களும் சரி அவரை பற்றி தன்னுடைய மனதில் ஏதேனும் உணர்வு இருந்தால் அதனை நீக்கி விடுங்கள் அப்படி என்று. எவ்வளவு அழகான ஒரு அறிவுரை பாருங்கள். இதுபோல மம்மா அவர்கள் உடைந்து போன உள்ளங்களை ஒன்று சேர்த்தார். எப்படி? டிராமா மீது நம்பிக்கை, பாபா மீது நம்பிக்கை, மூன்றாவது என்ன? தன் மீதே, அதாவது சுயத்தின் மீது நம்பிக்கை இருந்த காரணத்தினால் மம்மா முதலிடத்தை பிடித்தார் அப்படி என்று தாதி ஆத்ம இந்திரா, அதாவது கங்கே தாதி அவர்கள் நம்மிடம் அந்த விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். மம்மா அர்ஜுனனை போன்று ஒருமுகமாய் இருந்தார். அதாவது முதல் எண்ணில் வர வேண்டும் அப்படி என்ற லட்சியம் உடையவராக இருந்தார். மம்மா குழந்தைகளாகிய எங்களுக்கு எப்பொழுதுமே அடிக்கடி சொல்வதுண்டு, அதாவது எப்பொழுதுமே உயர்ந்த சிந்தனையில் இருங்கள் அப்படி என்று.
அப்பொழுது என்னவாகிவிடலாம்? பாப் சமான் ஆகிவிடலாம் அப்படி என்று அடிக்கடி எங்களுக்கு சொல்வது உண்டு. அதனால்தான் நீங்கள் சதா பாபாவை பாருங்கள், அதே போல கூடவே உங்களையும் சோதித்து பாருங்கள் அப்படி என்று. அதனால் வேறு யாரையும் பார்க்கக்கூடாது, பார்க்காதீர்கள் அப்படி என்று. அதனால்தான் மம்மா அவர்கள் பாபா மீதும் சரி டிராமா மீதும் சரி எப்பொழுதும் நம்பிக்கை வையுங்கள் அப்படி என்று. அப்பொழுது அற்புதமான